கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே அம்மன்குப்பம் கிராமத்தில் பெரிய தெரு பகுதி அமைந்துள்ளது. இங்கு தோப்பச்சி அம்மன் கோவிலில் உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் அம்மன் மற்றும் மற்றொரு தெய்வத்தின் கழுத்தில் இருந்த தலா ஒரு பவுன் மதிப்புள்ள இரண்டு பவுன் தாலி மற்றும் கோவில் பீரோவில் இருந்த நான்காயிரம் பணம் உள்ளிட்டவற்றை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இந்த திருட்டுக்கு கதவை உடைக்க பயன்படுத்திய கடப்பாரை மற்றும் இரும்பு கம்பியை கோவிலிலேயே விட்டுச் சென்றுள்ளனர். முக்கியமாக தற்போது இதே கோவிலில் மூன்றாவது முறையாக திருட்டு நடந்துள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் அருகிலுள்ள கிராமத்தில் உள்ள கோவிலில் கோவில் உண்டியலையும் மர்ம நபர்கள் தூக்கிச் சென்றுள்ளனர். தொடர்ந்து திருட்டுக்கள் நடைபெறுவதும் அது கண்டுபிடிக்க முடியாமல் காலங்கடந்து வருவதும் பெரும் கவலையளிக்கக்கூடியதாக இருக்கிறது என இப்பகுதியினர் குறிப்பிட்டு வருகின்றனர்.